Hello friends, வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜான்வரி ஃபஸ்ட்டு வந்து குலுக்கல் வச்சுருந்தோம். அதை ஃபேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வீடியோ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதில் வந்து first prize, second prize, third prize வந்து எல்லாருக்குமே நம்ம கொடுத்துட்டோம். இனி வந்து ஃபோ த ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து இந்த பர்ஃப்யூம் வாங்கின அந்த ப்ரைஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி அந்த ப்ரைஸை நம்ம வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பி கொடுத்துருவோம். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே வந்து கிறிஸ்மஸும் நியூ இயரும் சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க, ரொம்பவே ஜாலியாக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் வந்து எல்லாருக்கும் லைஃப்லையும் ரொம்பவே சூப்பராக இருக்கணும். நம்ம வந்து பழையவற்றையெல்லாம் களைஞ்சிட்டு நம்ம புதியவற்றுக்குள்ளாக வரும்போது நம்ம லைஃப் வந்து உண்மையிலே ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நம்ம சிந்திக்கிற சிந்தனை, செயல்பாடுகள் எல்லாமே வந்து நல்லதாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம லைஃப் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்குங்கிறதுல டவுட்டே கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு வந்து குடில் பக்கத்தில், பாலப்பழம் குடில் பக்கத்தில் வச்சு தான் நம்ம குலுக்கல் வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு வந்து சூப்பராக நல்ல ஒர்த்தான ப்ரைஸ் கொடுத்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஐஃபோனு, செகண்ட் ப்ரைஸும் தேர்ட் ப்ரைஸில் வந்து ரெட்மி கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து வந்து பர்ஃப்யூம் கொடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து வீட்டில் வந்து வாங்கிட்டு போனாங்க. அந்த கிளிப்பை நான் வந்து இதில் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஐஃபோன் லெவனுக்கு வந்து ப்ரைஸ் வாங்க வந்திருக்காங்க. நம்ம அவங்களுக்கு இப்போ வந்து ப்ரைஸை கொடுத்துடலாம். அப்புறம் வந்து செகண்ட் ப்ரைஸ் வந்து குடிலில் வந்து அன்னைக்கு அந்த குலுக்கல் அன்னைக்கே வந்து வாங்கினாங்க. அந்த அந்த ஒரு கிளிப்பை நான் இதில் வந்து ஆட் பண்ணி விட்றேன் உங்களுக்கு. தேர்ட் ப்ரைஸை வந்து அந்த குலுக்கல் நடந்த அன்னைக்கு அங்கேயே வச்சு வாங்கிட்டாங்க. ஸோ அதையும் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன், சரியா? இனி வந்து இருக்கிற ப்ரைஸ் வந்து எல்லாருக்குமே நம்ம வந்து சூப்பராக கொடுத்துடலாம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸில் பண்ண டெய்லி எல்லா வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ, லென்த் வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணவங்களுக்கு வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணி ப்ரைஸ் கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு பேர் உண்டு, ஐசக் ராஜ் அண்டு வந்து வசந்தா அவங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து இன்றைக்கி ப்ரைஸ் கொடுத்துடலாம். அவங்களுக்கும் கொடுக்குறேன்.
இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சோர்ந்து போண்டாம். இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷமும் வந்து நம்ம குழுக்கள் வச்சிருக்கோம். இதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஃபர்ஸ்ட் ஜான்வரி ஃபர்ஸ்ட் வந்து இதே போலவே பெரிய குழுக்கள் நம்ம வைக்க போகிறோம். அதுலேயும் வந்து சூப்பரான ப்ரைஸ் வந்து நான் கொடுக்குறதா தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து மிஸ் பண்ணாதீங்க. நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் வந்து பாருங்கள். லென்த் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ வந்து இருபத்தஞ்சு முறையாது, இருபத்தஞ்சு முறைனா ஒரு வீடியோவுக்கு வந்து இருபத்தஞ்சு தடவை கமெண்ட் பண்ணக்கூடாது. நான் போடுற வீடியோ எல்லாத்தையுமே டெய்லி போட்டுட்டு தான் இருக்கேன். மேக்ஸிமம் டெய்லி வீடியோ போ லென்த் வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ண தான் செய்கிறேன். அதில் வந்து நீங்கள் வந்து ப இருபத்தஞ்சு தடவையாவது குறைஞ்சது இருபத்தஞ்சு தடவையாவது வந்து கமெண்ட் பண்ணியிருக்கணும். அவங்க அவங்க நேம் தான் வந்து இனி குழுக்கள்ல நான் வந்து ஆட் பண்ணுவேன். ஒரு முறை ரெண்டு முறை பண்ணுறவங்களுக்கு கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளப்படாது. கமெண்ட் பண்ணுங்க, சரியா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது லைக் போடுங்க. அதே போல் உங்களால் முடிஞ்ச மட்டுக்கும் வந்து நீங்கள் மற்றவங்ககிட்ட எல்லாம் சொல்லி எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஐயாயிரம் சப்ஸ்கிரைப் மேலே நம்ம வந்து தாண்டிட்டோம். இன்னும் வந்து இந்த இருபத்தஞ்சாவது வரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் வந்து இன்னும் நம்ம சேனல் வந்து க்ரோ ஆகுதுக்கு உங்கள் சப்போர்ட்டும் உங்கள் லவ்வும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து க்ரோ ஆகுங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இந்த இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நான் வந்து யூடியூப் வழியாகவே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு தான் எய்ம் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து காடுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்கும் உங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும், சரியா? இதுதான் இன்னைக்குள்ள அப்டேட்டு. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோ பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க்கையில் வந்து என்ன தோய்வு வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, அவமானங்கள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் கடந்து போகிறது தான் மனுஷன் லைஃபு. நம்ம வாழ்க்கையில் வந்து இது வந்துட்டே இந்த மாதிரி காரியம் நம்ம வாழ்க்கையில் வந்திருக்க கூடாது அப்படின்னு எல்லாம் நம்ம திங்க் பண்ணாமல் நடந்ததை அதை மறந்துட்டு நடக்க போகிறத நம்ம நினச்சிட்டு நல்ல வெற்றி நடை போட்டு நம்ம வாழ்க்கையை நடந்தோன்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சக்ஸஸான ஒரு லைஃப்பை வந்து நம்ம காண முடியும். நிறைய நம்ம லைஃப்பில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் நிறைய அவமானப்பட்டிருப்போம், நிறைய அசிங்கப்பட்டிருப்போம், நிறைய வந்து வேதனைப்பட்டிருப்போம், கண்ணீர் விட்டிருப்போம். இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தோட மாறி போட்டோம். இருபத்தஞ்சாவது வருஷம் வந்து நம்ம லைஃப்ல எல்லாமே ஹாப்பியாக இருக்கிறதுக்கு நம்மளே முயற்சி பண்ணணும். ஹாப்பியாக நம்ம லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு, நம்ம குடும்பத்தை கொண்டு போகிறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம், சரியா? கடவுள் வந்து அதுக்குள்ள எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லாருக்கும் லைஃப்லையும் தருவா தருவாராக. இரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்க நான் வந்து ப்ரேயர் பண்ணுறேன். எல்லாருக்கும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்க லைஃப்பும் வந்து மிகவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக பிளெஸ்ஸிங்காக இருக்க கண்டிப்பாக நான் வந்து டெய்லி வந்து என் ப்ரேயர்லேயே உங்களை நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன், சரியா? நம்ம வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. நாளைக்கு இன்னொரு சூப்பரான vlogல நம்ம வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கெல்லாம் tata, bye, see you, take care friends, God bless you all, bye.